முற்காலத்தில் சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதி நடுநாடு என வழங்கப்பட்டது. இப்பகுதியை ஆட்சி செய்த மலையமான் மரபினர் மூவேந்தர்களுக்கும் நண்பராயிருந்து நடுநிலை வகித்து ஆட்சி செய்தமையால் அவர்கள் ஆண்டு வந்த பகுதி நடுநாடு எனப்பட்டது என்றும் வழங்குவர். வீரபாண்டியனின் கல்வெட்டு இப்பகுதியை நடுவில் மண்டலம் என்று செப்புகின்றது. மலையமான்களுக்கு பின்னர் இப்பகுதியை முனையர் என்னும் பிரிவினர் ஆண்டு வந்ததால் திருமுனைப்பாடி நாடு என்றும் வழங்கப்பட்டது. இங்கு நாவல் மரங்கள் செழித்து விளங்கிய பகுதி நாவலூர் எனப்பட்டது. திருமுனைப்பாடி நாட்டு திருநாவலூர் என்று கல்வெட்டுக்கள் குறிக்கின்றன. இத்தலம் சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த சிறப்புடையதாக விளங்குகின்றது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் திருப்பெயர் பக்த ஜனேஸ்வரர் என்பதாகும். இவ்விறைவனின் திருப்பெயர்களை பற்றி தலபுராணம் தெரிவிக்கின்றது. அவை நாவலேசர், தொண்டர் நாயகர், ஞானேஸ்வரர், மனோன்மணி நாயகர், விஷ்ணு பூஜித்த சாம்புபுரேஷர், சண்டேன சாணுக்கிராகர், கருடானுக்கிராகர், விஷபாத விமோசனர், கபர்தீசர், ஞானாச்சாரியர் என்பவைகளாகும். ஒரு சமயம் கைலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஏகாந்தமாய் எழுந்தருளிக்கையில் பூவுலகில் ஏகாந்தமாய் பெருமானை பூசிக்க தேவி மனம் விரும்பினாள். தனது விருப்பத்தை பெருமானிடம் தெரிவித்து பணிந்தாள். நாவல் மரங்கள் சூழ்ந்த சோலையில் தன்னை பூஜித்து வழிபடுமாறு பெருமான் திருவாய் மலர்ந்தார். அத்திருவருளின்படி விநாயகர், முருகன், சேடியர் சூழ பார்வதி தேவி நாவல் மரங்கள் நிறைந்த திருநாவலூரை அடைந்து உடன் வந்த சூலினி என்பவளிடம் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்குமாறு பணிந்தாள். அதன்படி சூலினி தனது சூலாயுதத்தால் உண்டாக்கிய தீர்த்தம் சூல தீர்த்தம் எனப்பட்டது. அத்தீர்த்தத்தை கொண்டு தேவி அங்கு நாவல் மரத்தின் அருகில் சுயம்பு ரூபமாய் எழுந்தருளியிருக்கும் லிங்கத்தை அபிஷேகித்து பூசித்தாள். பின்னர் முருகன் உண்டாக்கிய சக்தி தீர்த்தத்தை கொண்டும் பெருமானை வழிபட்டு தியானம் இருந்தாள். தேவியின் பூசனைக்கு மகிழ்ந்த பெருமான் ஒரு சிவராத்திரி நாளில் காட்சியளித்து திருநடனம் செய்தார். அதனால் சிவராத்திரி அன்று இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது பெரும் சிறப்பாகும். பார்வதி தேவியின் அன்பான பக்திக்கு நெகிழ்ந்து திருவருள் புரிந்ததால் பெருமான் பக்தஜனேஸ்வரர் எனும் திருப்பெயர் பெற்றார். ஒரு சமயம் திருமால் சிவபெருமானை மனதில் தியானித்தவாறு சிவலோகத்தில் ஆழ்ந்திருந்தார். யோகாக்னியின் வெப்பத்தை தாழாமல் ஆதிசேஷன் விஷத்தை கக்கினான். கொடிய அந்த நஞ்சு கருடனையும் தாக்கி அவனை கருநிறமாக்கியது. அதனால் வருந்திய கருடன் தனது பழைய நிலையை அடைய வேண்டி திருநாவலூரை அடைந்து அங்கு ஒரு தீர்த்தம் உண்டாக்கி பெருமானை பூசித்தான். அங்குள்ள சாம்புநாத தீர்த்தத்தில் நீராடியவுடன் அவனது கருமை நிறம் நீங்கி வெண்ணிறமும் புத்தொளியும் ஏற்பட்டன.
கருடன் உண்டாக்கிய தீர்த்தம் கெடிலம் நதியாகும். இதில் ஆவணி மாத பௌர்ணமியில் நீராடினால் விஷத்தால் ஏற்படும் உபாதைகள் நீங்கும். இவ்வாறு பக்த ஜனேஸ்வரரை பலர் வந்து வழிபட்டு எண்ணற்ற பேறுகளை அடைந்துள்ளனர். பசு ஒன்று வணங்கி நற்கதி பெற்றது. சுக்கிரன், சூரியன் ஆகியோர் வணங்கி நவகிரக பேறு பெற்றனர். சிவபிரியன் என்பவன் பூசித்து சண்டேச பதவி பெற்றான். அதனால் சண்டேசபுரி என்ற பெயரும் இத்தலத்திற்கு வழங்கப்படுகின்றது. நாள்தோறும் 3 கால பூசைகள் நடைபெறும். இத்திருக்கோயிலில் சித்திரை தமிழ் புத்தாண்டு நாளில் பஞ்சமூர்த்திகளுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. ஆனி உத்திரத்தில் நடராஜருக்கு அபிஷேகம், ஆடி பூரத்தன்று அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம், ஆடி மாதத்தில் சுந்தரர் உற்சவம், புரட்டாசியில் நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகையில் தீப விழா, மார்கழியில் திருவாதிரை ஆகிய உற்சவங்கள் சிறப்புடன் நடத்தப்பெறுகின்றன. சித்திரை திங்கள் வளர்ப்பிறையில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. 5 நிலை ராஜகோபுரம் மற்றும் 2 பிரகாரங்கள் கொண்ட இக்கோயிலின் முதல் பிரகாரத்தில் பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் ஆகியோருடன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தனி சந்நிதி உள்ளது. பொதுவாக நவ கிரகங்களின் நடுவில் சூரியன் கிழக்கு திசை நோக்கி இருப்பார். சூரியன் வந்து வணங்கிய தலமாததால் இங்கு நவ கிரகங்களில் உள்ள சூரியன் இறைவனை நோக்கிய வண்ணம் மேற்கு திசையை பார்த்தவாறு உள்ளார். இங்கு எழுந்தருளியுள்ள தட்சிணாமூர்த்தி ரிஷபத்தின் மீது தனது திருக்கரங்களை ஊன்றியவாறு நின்ற கோலத்தில் காட்சி அருளுவது தனிச்சிறப்பாகும். பங்குனி மாதம் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பகலவன் தனது ஒளிர் கதிர்களால் மூலவரை வழிபாடு செய்வது இத்தலத்திற்குரிய சிறப்புகளுள் ஒன்றாகும். பிரம்மன், திருமால், பார்வதி தேவி, சுக்கிரன், சூரியன், கருடன் முதலானோர் வணங்கி பேறு பெற்ற திருநாவலூர் தலத்திற்கு நாமும் சென்று வழிபட்டு நல்லருள் பெறுவோம். இத்தலம் உளுந்தூர்பேட்டையிலிருந்து கடலூர் செல்லும் வழியில் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பண்ருட்டியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், விழுப்புரத்திலிருந்து திருச்சி செல்லும் நெடுஞ்சாலையில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கெடிலம் என்னும் இடத்தில் பிரிந்து செல்லும் கிளைச்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் இருந்தை ஆகும்.